ஃபோன் போட்டு உனக்கு ஃபோன் போட மாட்டா Karthik?
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் பதினாலு. ஓகே, அதில் சந்தையிடுகை மற்றும் சந்தையிடுகையின் கலவை. ஓகே, இது வந்து புதுசான ஒரு லெசன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். ஓகே, இந்த லெசன் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சந்தையிடுகை கலவைனா என்ன, அதோடைய அடிப்படை கூறுகள், சரிங்களா, அதை பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் சந்தையிடுறதுக்கு என்னென்ன அடிப்படை தேவைகள்லாம் இருக்கணும். ஓகே, சந்தையிட போகிறோன்னு சொன்னால் அங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கணும் அதை பார்க்க போகிறோம். அப்புறம் மார்க்கெட்டில் ஒரு பொருளை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்னா அது என்னென்ன மாதிரியான நிலைகளை வந்து கடந்து போகுது. ஓகே, சந்தையில் ஒரு பொருளை அறிமுகப்படுத்துகிறோன்னா அந்த அறிமுகப்படுத்துலேருந்து என்னென்ன நிலைகள்லாம் கடந்து போகுதுன்னு சொல்லி என்ன பண்ண போகிறோம், இந்த லெசன்ஸில் வந்து பார்க்க போகிறோம். இந்த லெசன் வந்து இம்பார்ட்டன்ட். ஏன் இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன்னா, பப்ளிக் எக்ஸாமில் இன்சைடு ஒன் மார்க்ஸ், ஓகே, அது இந்த லெசன்லேருந்து தான் கவர் ஆகிருந்தது. ஓகே, அது நான் இந்த லெசனில் சொல்கிறேன். ஸோ கவனமாக அந்த வீடியோ வந்து பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு டைரெக்டாக நம்ம இன்ட்ரடக்ஷன் போயிடலாம். சந்தையிடுகை அறிமுகம். ஓகே, இங்கிலீஷில் மார்க்கெட்டிங் அப்படின்னா என்ன சொல்லி பாருங்கள். சந்தையிடுகை ஓர் தொழில் சார்ந்த பணியாகும். மனித தேவை மற்றும் விருப்பங்களை பூர்த்தி செய்யும் அனைத்து நடவடிக்கைகளில் உள்ளடக்கும் ஓர் செயலாகும். என்ன சொல்கிறாங்க, சந்தையிடுகை அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு தொழில் சார்ந்த ஒரு பணி. நம்ம தெரியுது. ஏன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணால் மார்க்கெட்டிங்கை ப்ரொஃபஷனாக வச்சு செய்யக்கூடிய ஆளுகளெல்லாம் இருக்கிறாங்க. ஓகே, அதான் அவங்களுடைய என்னது வேலையாகவே வச்சுட்ருக்குறாங்க. இந்த இது இந்த சந்தையிடுகை வந்து என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த செயலில் வந்து ஈடுபடுறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாருங்கள், பண்டங்கள் மற்றும் பணிகளை உற்பத்தியாளரிடமிருந்து இறுதி இறுதிநிலை பயன்பாட்டுக்கு நுகர்வோருக்கு வரை கொண்டு செல் கொண்டு சேர்க்கும் நடவடிக்கைகள் வசதியை ஏற்படுத்தும் ஒரு நடவடிக்கை சந்தையிடுகை ஆகும். ஓகே, அது என்ன அர்த்தம்னா, பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய உற்பத்தி உற்பத்தியாளர் இருப்பாங்கள்ல, அவங்ககிட்ட இருந்து இறுதிநிலையாக அல்டிமேட், ஓகே, இறுதியாக பயன்படுத்தக்கூடிய இந்த நுகர்வோர் வரைக்கும் சென்று சேரக்கூடிய எல்லா நடவடிக்கைகளும் செய்யக்கூடிய நபர்களும் யார், இந்த சந்தையிடுகையாளர். ஓகே, சந்தையிடுகை அப்படிங்கிறது குறிக்குது. ஓகே, விற்பனை என்பது பொருட்களின் விலையின் அடிப்படையில் வாங்குவோரிடம் வழங்குவது ஆகும். ஓகே, விற்பனை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பொருளுக்கு உண்டான விலையை பணத்தை பெற்றுட்டு அந்த நபருக்கு என்ன பண்ணுறோம், பொருட்களை கொடுக்கக்கூடிய செயல்பாடு தான் நம்ம என்ன சொல்கிறோம், விற்பனை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? மேலும் விற்பனையை காட்டிலும் சந்தையிடுகை மேலானது. ஏன் விற்பனையை காட்டி சந்தையிடுகை மேலானது அப்படி சொல்கிறாங்கன்னா, இது என்ன பண்ணுறாங்க, சந்தையிடுகைகள் வந்துட்டு ஒரு நபர்கிட்ட இன்னொ உற்பத்தியாளர்கிட்டருந்து நுகர்வோர் வரைக்கும் என்ன பண்ணுறாங்க, மாறி போயிட்டே இருக்கும். ஆனால் விற்பனை அப்படிங்கிற என்ன பண்ணுறாங்க, அதோடைய அந்த பொருளை விற்பனை செய்யக்கூட அவருடைய வந்து பணி வந்து முடிஞ்சு போயிடுது. ஓகே, இங்கே நான் இப்போ தியரி ஓவராலாக சொன்னேன். இப்போ தியரிட்டிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். சந்தையிடுகை செயலானது புரட்சியை காட்டிலும் பரிணாம வளர்ச்சிக்கு மேலான ஒன்றாகும். அது என்ன பரிணாம வளர்ச்சினா, ஒன்றோடு ஒன்று என்ன பண்ணுறாங்க, புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, புதுசாக ஒரு கான் ஆரம்பத்தில் சந்தையிடுகையில் ஒரு கான்செப்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னா நாளோட எப்படி இருக்கும், தொடர்ந்து உருவாகி போய்கிட்டே இருக்கும். அதாவது அதோடைய பரிணாமமானது புதிய புதிய தோற்றமானது என்ன இருக்கும், தொடர்ந்து உருவாகிக்கிட்டே வந்துகிட்ருக்குறோம். சரியா? அடுத்து பாருங்கள், ஒரு வார்த்தையை வெளியடக்க இயலாது. ஓகே, அது பரிணாமம் மாதிரினா என்ன பண்ண சுருக்கமாக வந்து சொல்ல முடியாது, காலங்காலமாக என்ன பண்ண தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, சுருக்கமாக கீழ்கண்டவாறு தெரிந்து கொள்ளலாம். சந்தையிடுகை என்பது சந்தையிடுகையாளர்கள் என்னென்ன செய்கிறார் என்ன செய்கிறாரோ அதுவே ஆகும். சந்தையிடுகையாளர்னா அந்த பொருளை வந்துட்டு மார்க்கெட்டிங் செய்யக்கூடிய நபர், அவர் என்ன மாதிரியான நடவடிக்கை ஈடுபடுறாரோ அதை தான் என்ன சொல்கிறாங்க, சந்தைன்னு சொல்கிறாங்க. ஓகே, இதன் பொருள் குறித்து அறுவதில் சில குறைபாடுகள் உள்ளன. அதாவது சந்தையிடுகை பரிணாமமானது இமயமலை போன்று பழமையான ஒன்றாகும். மேலும் இது ஒரு மிக பழமையான தொழிலாகவும் இருந்து வந்தது. ஓகே, என்ன சொல்கிறாங்கன்னா சந்தையிடுகை அப்படிங்கிறதுனா பழமையான ஒரு தொழில். ஓகே, நம்முடைய முன்னோர்கள் காலத்துலேருந்து என்ன பண்ணுறாங்க, சந்தையிடுகை ஒன்று வந்துட்டு இருக்குது. நம்ம உங்களுக்கே தெரியும், பண்டமாற்று முறை. ஓகே, பணம் அப்படிங்கிற ஒன்று கான்செப்ட் ஒன்று அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த முறை வந்து நடைமுறைட்டு இருந்திருக்குது. ஓகே, பொருளுக்கு பொருளாக மாற்றிக்கிறது. ஓகே, அப்புறம் தான் என்ன பண்ணுறது, இந்த பண்டா சந்தையிடுகை என்ன இருக்குது, பரிணாம வளர்ச்சி வந்து அடைஞ்சு இப்போ வரைக்கும் என்ன இருக்குது, டிஜிட்டல் ஓரியன்டாகவே வந்துருச்சு. ஓகேவா, இப்போலாம் நம்ம என்ன சோஷியல் மீடியாவில் நம்ம அசஸ் பண்ணுறோம். சரியா? இப்போ யூடியூப் பார்க்குறோம், இல்லை ஃபேஸ்புக் பார்த்துட்ருக்கோம் சொல்கிறோம், என்ன பண்ணுறாங்க, ஒரு பொருள் பற்றிய விளம்பரம் வந்து வந்துட்டுருக்குது. ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா மார்க்கெட்டிங்க்கு வந்துட்டு எக்ஸாம்பிளை வந்துட்டு சொல்லலாம். ஓகேவா? அடுத்து சந்தையிடுகை உண்மையிலே ஒரு பண்டைய பண்டகால பண்டைய கால கலையாகும். சந்தை என்பதற்கு பல்வேறு அறிஞர்கள் பல்வேறு இல பல்வேறு பல்லவாறு இலக்கணம் தந்துள்ளனர். ஓகே, இந்த இடத்துல பலவாறு, ஓகே பலவாறு என்ன பண்ணிருக்காங்க, இலக்கணம் வந்து தந்துருக்குறாங்க. பாரம்பரிய இலக்கணப்படி பொருட்கள் எங்கு தேவைப்படுகிறதோ அங்கு அவற்றை ஏற்படுத்தி தருவதே ஆகும். அதாவது என்ன அர்த்தம்னா, தேவைகள் எந்த இடத்துல இருக்குதோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது தான் என்ன சொல்கிறாங்க, சந்தை வந்து செய்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பல்வேறு அறிஞர்கள் அவர்களின் எண்ணப்படி சரியான இலக்கணத்தை வகுக்க முயன்றுள்ளனர். அவற்றுள் சில மிகுந்த பரந்த ஒன்றாகவும் மற்றவர்கள் இலக்கணம் மிகு மிகு குறைவாகவும் இருந்துள்ளது. சிலது பழமையான கருத்துப்படி பொருட்களை முதலில் உற்பத்தி செய்து பின் வாடிக்கையாளர் அடையாளம் காணலாம் காணல். மேலும் மற்றவர்களின் நவீன பார்வையில் முதலில் வாடிக்கையாளரின் தேவை மற்றும் மனநிறைவு ஆகியவற்றை அடையாளம் கண்டு அதன் பிறகு பண்டங்கள் மற்றும் பணிகளை உற்பத்தி செய்து என்ன பண்ணுறாங்க, திட்டமிட்டு அவற்றை என்ன பண்ணுறாங்க, செயல்படுத்துகிறாங்க. ஓகே, அது எப்படின்னா முதல்ல பார்த்தோம்னா பொருட்களை உற்பத்தி செஞ்சுட்டு, சரிங்களா, அதுக்கப்புறம் அந்த பொருட்களை விற்பனைக்கு உண்டான பணிகளை ஈடுபடுவாங்க. ஆனால் இப்போ நவீன காலத்தில் எப்படி பண்ணுறாங்கன்னா, நம்மளுடைய சந்தையில் அந்த வாடிக்கையாளருடைய மன நிறைவு, தேவைகள் அப்படி எது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் என்ன பண்ணுறது சந்தையானது இருந்துகிட்ருக்குது இப்போ உள்ள காலகட்டத்தில். ஓகே, இதை பற்றி நம்ம என்ன பண்ணுவோம், சுருக்கமாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பதினாலு புள்ளி ஜீரோ ரெண்டு சந்தையிடுகை பரிணாம வளர்ச்சி, எவால்யூஷன் ஆஃப் மார்க்கெட்டிங். இது வந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். சரியா? ஓகே, சரியா? அடுத்து பாருங்கள், சந்தையிடுகைகளின் பரிணாம வளர்ச்சி நிலைகள். Okay, stages of marketing evolution. என்னென்ன நிலைகளெல்லாம் சந்தையிடுகை வந்து அதோட நிலைகள் வந்து கடந்து வந்திருக்குது. ஓகே, அதோடைய பாரம்பரியம் வந்து எப்படி கடந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகே, உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இடத்துல ஃபஸ்ட்டு வர்றது பண்டமாற்று முறை. ஓகே, இங்கிலீஷில் பேடர் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்ன பண்டமாற்று முறை அப்படின்னா, அதாவது பணம் அப்படிங்கிற கான்செப்ட் அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க, பொருளுக்கு பொருளுக்கு மாற்றிக்கிறக்கூடிய அந்த வியாபாரம் தான் நடந்துகிட்டு இருந்தது. இப்போ எனக்கு என்ன தேவைன்னா அரிசி தேவைப்படுதுன்னு வைங்களேன், அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், அரிசி என்கிட்ட உள்ள உபரியாக இருக்கக்கூடிய பொருட்கள், உதாரணத்துக்கு என்கிட்ட வாழைப்பழம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. வாழைப்பழங்கிறது அதிகமாக தேவையை விட எனக்கு தேவையை விட அதிகமாக இருக்குது. ஓகே, அந்த தேவைக்கு அதிகமாக உள்ள பொருட்களை இன்னொரு நபர்கிட்ட கொடுத்துட்டு எனக்கு தேவையான உள்ள பொருளை அவர்கிட்டருந்து வாங்கிக்கிறேன். சரியா? அதான் என்ன சொல்கிறோம், பண்டமாற்று முறை, பொருளுக்கு பொருளை மாற்றிக்கொள்ளக்கூடிய முறை. ஓகே, இப்போ தியரிட்டிக்கலாக என்ன சொல்கிறாங்க பாருங்கள், பண்டங்களுக்கு இணையாக பண்டங்களை மட்டுமே மாற்றிக்கொண்டார்கள், வேறு எந்தவித மாற்றுக்களும் இதில் மேற்கொள்ளப்படவில்லை. குறிப்பாக பணம். பணங்கிற ஒரு கான்செப்டே என்ன கிடையாது, இன்ட்ரடியூஸ் பண்ண கிடையாது. சரிங்களா? அடுத்து இரண்டாவது உற்பத்தி சார்ந்தது, ப்ரொடக்ஷன் ஓரியன்ட். ஓகே, உற்பத்தி சார்ந்து என்ன மாதிரியான பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்கள். நுகர்வோர்கள் விருப்பங்களுக்கு மாறாக லாப நோக்கத்தோடு அதிக அளவில் உற்பத்திக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. மேலும் வாடிக்கையாளருக்கு சில அளவிலான முக்கியத்துவமே இக்காலகட்டத்தில் வழங்கப்பட்டது. என்ன பண்ணுறாங்கன்னா product orientation product orient orientation அப்படிங்கிற நேரத்துனா முழுக்க முழுக்க ஒரு பொருளை வந்துட்டு உற்பத்தி பண்ணுறது. ஓகே, ப்ரொடக்ஷனை, அந்த பொருளை வந்து உற்பத்தி செய்கிறத சார்ந்த என்ன பண்ணுறாங்க வந்து இருந்திருக்காங்க. மற்றவங்களுடைய அந்த வாடிக்கையாளருடைய நலனுக்கும் சரி, வாடிக்கையாளருடைய விருப்பங்களுக்கு என்ன செய்கிறது இல்லை, முக்கியத்துவம் தர்றது இல்லை. சரிங்களா? மூன்றாவது விற்பனை சார்ந்தது, சேல்ஸ் ஓரியன்டேஷன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இத்தகைய பொருளாதார நிலையில் வா வாழ்க்கையின் மாற்றத்திற்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறது. விற்பனையே ஒரு முற்போக்கு காரணியாக கருதப்படுகிறது. மேலும் நுகர்வோரின் தேவையை திருப்திப்படுத்தும் வகையில் எந்த ஒரு முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த மூணாவது கான்செப்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் முழுக்க முழுக்க பொருட்களை விற்றா போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு தான் என்ன பண்ணிக்கிறாங்க, எல்லாருமே இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. நுகர்வோருடைய மனநிறைவை என்ன பண்ணுறதில்ல, கணக்கு கணக்கில் எடுத்துக்கிட்டே எடுத்துக்கிறது கிடையாது. சரியா? அப்படி சொல்லி இந்த மூணாவது கான்செப்டை கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நாலாவது கான்செப்ட் பாருங்கள், சந்தையிடுகை சார்ந்தது, மார்க்கெட்டிங் ஓரியன்டேஷன். ஓகே அப்படின்னு சொல்லி பாருங்கள். வாடிக்கையாளரின் முக்கியத்துவம் உணரப்பட்டது. ஆனால் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை விற்று தீர்ப்பதில் மட்டுமே அதிக போட்டி இருந்து வந்தது. மேலும் தனியார் விற்பனை மற்றும் அதிக அளவிலான விற்பனை மேம்பாடு போன்றவற்றை விற்பனை ஊக் ஊக்கிகளாக பயன்படுத்தப்பட்டது. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா சந்தையிலோட இதுவும் சேம் தான். பொருட்களை என்ன பண்ணுறாங்க, அதிகமாக விற்று தீர்க்கிறதுல தான் முக்கியத்துவம் வச்சுருக்காங்க தவிர மற்ற வாடிக்கையாளர் வந்து கணக்கில் எடுத்துக்கிறது கிடையாது. போட்டியாளர் இருக்கிறாங்க, நம்ம நான் ஒரு பொருளை வந்துட்டு சந்தையில் அறிமுகப்படுத்த போகிறேன்னா எனக்கு என்ன மாதிரியான போட்டியாளர் இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள சமாளிக்கிறதெல்லாம் நாம் அதிக கவனம் செலுத்தினாங்களே தவிர மற்ற என்ன செய்கிறது இல்லை, மற்ற இந்த வாடிக்கையாளர் வந்து என்ன கிடையாது, இல்லை கவனம் செலுத்துறது கிடையாது. ஸோ இது ஒரு குறைபாடு அதில் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து ஐந்தாவது நுகர்வோர் சார்ந்த கன்சியூமர் ஓரியன்டேஷன் அப்படின்னு என்ன சொல்கிறாங்க பாருங்கள். இந்த நிலையில் மட்டுமே மேம்படுத்தப்பட்ட பொருட்கள் சந்தைக்கு கொண்டு வரப்பட்டது. சரி, இந்த நிலையில் என்ன பண்ணுறாங்கன்னா மேம்படுத்தப்பட்ட நல்ல தரமான பொருட்கள் என்ன பண்ணுறாங்க, சந்தைக்கு கொண்டு வந்துக்கிறாங்க. மேலும் அவைகள் நுகர்வோருக்கு மனநிறைவை ஏற்படுத்தும் வகையில் சுவை, விருப்பங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகள் போன்றவற்றுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. சரி, இந்த நிலையில் என்ன பண்ணுறாங்கன்னா நுகர்வோருக்குன்னு அவங்களுடைய மனநிறைவு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அவங்க டேஸ்ட் சொல்லுவாங்கல்ல, டே டேஸ்ட் அண்டு ப்ரிஃபரன்ஸ், அதுக்கு வந்துட்டு முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அப்படின்னா அஞ்சாவது தான் என்னது, மோஸ்ட்லி எல்லாராலையும் சாட்டிஸ்ஃபைடான ஒரு கான்செப்ட். ஓகே, அடுத்து ஆறாவது மேலாண்மை சார்ந்த மேனேஜ்மெண்ட் ஓரியன்டேஷன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். சந்தையிடுகை ஓர் மேலாண்மை பணியினை மேற்கொள்கிறது. அதாவது இன்றைய நுகர்வோரின் பண்டங்கள் மற்றும் பணிகளுக்கான தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் திட்டமிடுதல், பொருள் மேம்பாடு செய்தல் மற்றும் விநியோகம் செய்த விநியோகம் செய்தல் போன்றவற்றை ஒருங்கிணைக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. இதில் என்ன செய்கிறாங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பொருளை வந்துட்டு உற்பத்தி செஞ்சு சந்தை கொண்டு வரணும்னு சொன்னால் அது என்ன பண்ணுறாங்க, எல்லா விதமான அளவு போய் சேர்கிற அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, திட்டமிடுறாங்க. அந்த பொருளை எப்படி கொண்டு போய் சேர்க்கலாம், எப்படி அந்த பொருள் வந்து விற்பனை செய்யலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா திறம்பட திட்டமிட்டு செய்கிறது செய்யக்கூடிய அந்த காரணங்களை காரணங்களை காரணிகளை என்ன பண்ணுறாங்க இவங்க வந்துட்டு ஆராய்ந்து செயல்படுறாங்க. சரிங்களா? அதான் ஆறாவது பாயிண்ட்டு. ஓகே, இப்போ நம்ம சந்தையுடைய அந்த எவாலுவேஷன், சந்தையுடைய அந்த பரிணாம வளர்ச்சியை பற்றி பார்த்தோம். அடுத்து பார்க்க போகிற கான்செப்ட்டு பதினாலு புள்ளி ஜீரோ மூணு சந்தையியல் கருத்து. ஓகே, மார்க்கெட்டிங் கான்செப்ட். அதாவது மார்க்கெட்டிங் அப்படிங்கிறத என்னென்ன கருத்துக்கள் கருத்துரு வந்து இடம்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன விற் விற்பனை செய்ய இயலும். சரி, இந்த அந்த சந்தையில் என்னென்ன நம்ம விற்பனை செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், என்ன விற்பனை செய்ய இயலும் என்பதை முடிவு செய், ஆனால் எதை நீ உற்பத்தி செய் செய்தாயோ அதை விற்பனை செய்ய முயற்சிக்காதே.
என்ன அர்த்தம்னா, இந்த சந்தையில் வந்துட்டு என்ன நீ முடிவு செய்ய, என்ன நம்ம உற்பத்தி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல முடிவு பண்ணிக்கிறணும். சரியா? ஆனால் அதை நீ எதை உற்பத்தி செய்தாயோ அதை விற்பனை செய்ய முயற்சிக்காதே. என்ன பொருளை உற்பத்தி செய்யணும்னா விற்பனை விற்பனை பொருளை உற்பத்தி செஞ்ச பொருளை மட்டும் நீ விற்பனை செய்யணும் அப்படின்னு நினைக்காத. அதை என்ன பண்ண, உன்னுடைய திறமை தகுதி இருக்க ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, அதை வேல்யூ அடிஷன் மதிப்பு கூட்டம் என்ன பண்ணணும், நீ வந்து செய்யணும். ஓகேவா? அடுத்து நம்ம நம்மளால் சந்தையில் வந்துட்டு நீண்ட நாளுக்கு நிலைச்சிருக்க முடியும். ஓகே, அடுத்து முதலில் பொருட்களை உற்பத்தி செய்யலாமா? அந்த கான்செப்ட் பாருங்கள். இல்லை, முதலில் வாடிக்கையாளர் உருவாக்கு, அதன் பிறகு பொருட்களை உருவாக்கு. சரி, இது என்ன அர்த்தம்னா, சந்தையில் நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வாடிக்கையாளர் வந்து ஏற்படுத்தணும், அதுக்கப்புறம் தான் என்ன முடியும், நம்மளால் வந்து பொருட்களை உற்பத்தி செய்யணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, மூணாவது, எனது பொருட்கள் மீது அன்பு செலுத்தலாமா? இல்லை, உனது வாடிக்கையாளர் மீது அன்பு செலுத்து, ஆனால் பொருட்கள் மீது அல்ல. என்ன அர்த்தம்னா, உனக்குன்னு வாடிக்கையாளர் இருப்பாங்கள்ல, இந்த வாடிக்கையாளர் இந்த நுகர்வோர் மீது, சரியா, அவங்க மீது என்ன பண்ணணும், முழுக்க முழுக்க அன்பு செலுத்தணும். அவங்களுடைய நலனை நீ பின்பற்றினாலே என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக உன்னுடைய பொருட்கள் மீது விற்பனை வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? அடுத்து, சந்தையில் யார் மேம்பட்டவர்? ஓகே, அந்த சந்தையில் வந்து யார் வந்து அதிகமாக முக்கியத்துவம் வாய்ந்த நபர் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நுகர்வோர் தான் மேம்பட்டவர். அவர் என்ன பண்ணுறார், மன்னராக மதிக்கிறார். ஒன் வேர்டு போட்டுக்கோங்க, இன்சைட் ஒன் மார்க். ஒரு சந்தையில் யார் வந்து மன்னராக போற்றப்படுறான்னு பார்த்தீங்கன்னா நுகர்வோர்களை மன்னராக போற்றப்படுகிறார்கள். சரிங்களா? அடுத்து, யார் எனது முடிவினை வடிவமைப்பார்? சரியா? அதாவது எடுக்கக்கூடிய முடிவை யார் வந்து இறுதியாக வந்து முடிவு செய்வாங்க, அந்த முடிவு வந்துட்டு தீர்க்கமாக தீர்மானித்து தருவாங்க. அந்த நபர் யாருன்னு பார்க்கலாம். வாடிக்கையாளர் முன்னுரிமையை உனது முடிவினை வடிவமைப்பதாகும். ஓகே, வாடிக்கையாளர் இருக்கிறாங்கல்ல, அவர் தான் என்ன பண்ணுவார், தன்னுடைய முடிவுகளை வந்துட்டு இறுதியாக வந்து ஏற்படுத்தக்கூடிய, அதாவது முடிவு செய்யக்கூடிய நபராக வந்து இருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பார்க்க போகிறது பதினாலு புள்ளி ஜீரோ நாலு சந்தையிடுகளின் வரைவிலக்கணம். ஓகே, டெஃபினிஷன் ஆஃப் மார்க்கெட்டிங். மார்க்கெட்டிங்க்கு என்ன வரைவிலக்கணம் கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். அது ரெண்டு வரைவிலக்கணம் இருக்குது. ஒன்று அமெரிக்கா சந்தையை சந்தையிடுகை கழகம், மற்றொன்று கன்வர்சி அப்படிங்கிற அப்படிங்கிறவருடைய வரைவிலக்கணம். சரிங்களா? ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அமெரிக்க சந்தையிடுகை கழகத்துடைய வரைவிலக்கணம். ஓகே, சந்தையிடுகை என்பது மக்கள் மற்றும் அவர்களின் வாடிக்கை வாடிக்கையாளர்களை வா நான் சாரி சந்தை என்பது மக்கள் மற்றும் அவர்களின் நடவடிக்கைகளை உள்ளடக்கி பண்டங்கள் மற்றும் பணிகளை உற்பத்தியாளரிடமிருந்து நுகர்வோருக்கு கொண்டு சேர்ப்பதே சந்தையிடுகை ஆகும். என்ன அர்த்தம்னா, ஒரு சந்தையிடுகை அப்படின்னு என்ன அர்த்தம்னா, மக்கள் இருப்பாங்கள்ல மற்றும் அவங்களுடைய நடவடிக்கைகள், அவங்க என்னென்ன மாதிரி ஆக்டிவிட்டிஸ் என்ன பண்ணுறாங்க ஒன்று உற்று நோக்கி கவனித்து அந்த அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, உற்பத்தியாளர் இருக்கக்கூடிய பொருட்களை நுகர்வோர் கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த செயல்பாடத்தை என்ன சொல்கிறாங்கன்னா சந்தையிடுகை அப்படி சொல்லி சொல்கிறாங்க. யார்? அமெரிக்க சந்தையிடுகை கழகம். சரிங்களா? அடுத்து இரண்டாவது டெஃபினிஷன் கன்வென்சி அப்படிங்கிற என்ன சொல்கிறாங்க பாருங்கள். உற்பத்தி செய்யப்படும் இடத்திலிருந்து நுகர்வோருக்கு பண்டங்களையும் பணிகளையும் கொண்டு சேர்க்கும் அனைத்து வணிக நடவடிக்கைகளும் உள்ளடக்கியது. ஏன்னு சொன்னால் உற்பத்தி செஞ்ச பொருட்களை, ஓகே, உற்பத்தி செஞ்ச பொருட்களை அந்த நுகர்வோருக்கு அந்த வாடிக்கையாளருக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த நடவடிக்கை தான் என்ன சொல்கிறாங்க, சந்தையிடுகை அப்படி சொல்லி சொல்கிறாங்க. யார்? கன்வர்சி அப்படிங்கிறவங்க. ஓகே, இந்த ரெண்டு டெஃபினேஷனுமே படித்து வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ காமனாக சந்தையிடுகை வரைவிலக்கணம் தருகுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா நீங்கள் ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுதிக்கிட்டால் போதும். ஆனால் என்ன பண்ணிடுவாங்கன்னா டஃப்பாக கேட்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அமெரிக்க சந்தையிடுகை சந்தையிடுகை கழகத்தின்படி சந்தையிடுகை வரைவிலக்கணம் தருக அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நீ என்ன பண்ணி ஆகணும், இந்த உள்ள டெஃபினேஷனை மட்டும் தான் நீ எழுதி ஆகணும். ஸோ என்ன பண்ணுற, அதுக்கு ரெண்டுமே படித்து வச்சுக்கோங்க. உங்களை எக்ஸாமில் என்ன கேட்குறாங்களோ அந்த இதை நீ எழுதுனா போதும். சரிங்களாப்பா? ஓகே, நெக்ஸ்ட்டு பதினாலு புள்ளி ஜீரோ அஞ்சு சந்தையிடுகளின் நோக்கங்கள். ஓகே, அப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் மார்க்கெட்டிங். சந்தையிடுகை வந்து என்னென்ன நோக்கங்களை உள்ளடக்கி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பாகர் மற்றும் ஆன்சன் அவர்களின் கூற்றுப்படி. ஓகே, இந்த ரெண்டு பேருடைய கருத்துப்படி என்ன பண்ணிக்கிறாங்க, சந்தைகளுடைய நோக்கங்கள் வந்து கொடுத்துக்கிறாங்க. ஓகே, சந்தையிடுகளின் அனைத்து இறுதிநிலை செயல்பாடுகளும் மனித தேவையின் மனநிறைவை சார்ந்தே உள்ளது என கூறுகிறார்கள். என்ன பண்ணுறாங்க, சந்தையிடக்கூடிய ஒவ்வொரு நோக்கங்களையும் என்ன இருக்குது, மனிதனுடைய நடவடிக்கை சார்ந்து தான் இருக்குது. ஓகே, கீழ்கண்ட கீழ்கண்டவைகள் சந்தையிடுகளின் நோக்கங்களாக உள்ளது. ஓகே, கீழ்கண்ட இந்த கொடுத்துருக்காங்கல்ல ஒன் பை ஒன்னாக, அது வந்து நம்ம சந்தையுடைய காரணிகள் வந்துட்டு உள்ளடக்கி இருக்குது. அது என்னென்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு, நவீன சந்தையிடுகை கொள்கையானது அறிவு அறிவு திறத்தை பயன்படுத்த உதவுகிறது. இப்போ இப்போ உள்ள கால காலகட்டத்தில் சந்தையிடுகை அப்படிங்கிற எதை டிபெண்ட் பண்ணி இருக்குன்னு சொன்னால் நம்முடைய நாலேஜ் இருக்குது பார்த்திங்களா, அறிவு சம்மந்தப்பட்ட ஒன்றா இருக்குது. ஓகே, இரண்டாவது, சந்தையிடுகை துறையில் மேம்பாட்டை ஏற்படுத்துகிறது. என்ன ப்ரொமோஷனல் ஸ்டேஜ். ஒரு ஆரம்பத்தில் ஒரு கால காலகட்டத்தை வந்து நம்ம சந்தையிடுகை கொண்டு வந்துட்டுன்னு சொன்னால் நம்ம போக போக டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, அடாப்ட் ஆகிடுறாங்க. ஓகே, நக நவீன காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா புதிய புதிய கான்செப்டை வந்துட்டு கொண்டு வர்றாங்க. ஓகேவா? தேர்ட் ஒன், கொள்கைகளை வழிகாட் வழிகாட்டல் மேம்பாடு மற்றும் நல்லதொரு பயனுள்ள முடிவினை செயல்படுத்துதல். ஓகே, அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த மார்க்கெட்டிங் இருக்கக்கூடிய அந்த ப்ரொஃபஷன்ஸ் என்ன பண்ணுறாங்க, தனக்குன்னு ஒரு பாலிசிஸ் கொள்கையை வந்துட்டு முடிவு பண்ணி வச்சுட்டு அந்த கொள்கையை ரீதியாக என்ன பண்ணுறாங்கன்னா பயணம் பண்ணிட்டு வர்றாங்க. ஓகே, ஃபோர்த் ஒன், சந்தையிடுகை தொடர்புள்ள பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு காண வழிவகை செய்கிறது. ஓகே, சந்தை தொடர்புள்ள பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு குட் சொல்யூஷன். ஓகே, அந்த எதுவும் சிரமங்கள் இருக்குது, பொருட்களை உற்பத்தி செஞ்சு வாடிக்கையாளர் வரைக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்துட்டு வழிவகை செய்கிறாங்க. ஓகே, அடுத்து அஞ்சாவது, சந்தையிடுகை தொடர்பான பிரச்சனை குறித்து மேலும் தகவல் கண்டு உணர்கிறது. ஓகே, இதில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னு சொன்னால் அதுக்கு என்ன மாதிரியான தீர்வுகளை வந்து நம்ம கொடுக்கலாம்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஆய்ந்து ஆராய்ந்து என்ன பண்ணுறாங்க, செயல்பட்டு அதுக்கேற்ற மாதிரியான தீர்வுகளை வந்து கொடுக்குறாங்க. ஓகே, அடுத்து ஆறாவது, தற்போதைய நடைமுறையில் உள்ள சந்தையிடுகை பணிகளில் குறைபாடுகள் ஏதேனும் இருப்பின் அவற்றை மறு ஆய்வு செய்கிறது. ஓகே, அந்த பொருட்களை உற்பத்தி செஞ்சு நுகர்வோர் சென்றடையக்கூடிய இருக்கக்கூடிய இந்த வழித்தடத்தில் ஏதேனும் குறைபாடு இருக்குன்னு சொன்னால் அந்த குறைபாடை ஆராய்ஞ்சு என்ன பண்ணுறாங்க, மறுசீரமைப்பு வந்து செய்கிறாங்க. மறு ஆய்வு வந்து செஞ்சுட்டு அதுக்குண்டான தீர்வுகளை வந்து கொடுக்குறாங்க. ஓகே, அடுத்து கடைசியாக நம்ம பார்க்க போகிறது ஏழாவது பாயிண்ட்டு, முன்னேற்ற செயல் குறித்த சரியான நடவடிக்கை மேற்கொள்கிறது. முன்னேற்ற செயல் குறித்துனா சந்தையில், சரியா, புது ஒரு முதல்ல வந்து நம்ம இன்று ஆகிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த நிலையிலேருந்து நம்ம மற்றொரு நிலைக்கு எப்படி நம்ம முன்னேறி போகலாம் அப்படி என்ன பண்ணுறாங்கன்னா ஆராய்ந்து அந்த நடவடிக்கை என்ன பண்ணுறாங்க, முன்னேற்று கொண்டு வர்றாங்க. ஓகே, ப்ரொமோஷனல் ஸ்டேஜ். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஹார்லிக்ஸ்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஓகே, ஹார்லிக்ஸுங்கிற என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு குட் நேம் வந்து க்ரியேட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்மளே பண்ணோன்னா யாருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல நமக்கு மனசில் தோன்றது என்னது, ஒரு ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு அவங்கள போய் பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம ஃபெமிலியராக கேள்விப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். சரியா? என்ன அர்த்தம்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சந்தையில் அந்த அளவுக்கு ஒரு ஒரு நேம் வந்து க்ரியேட் பண்ணிட்டாங்க, குட் நேம் வந்து க்ரியேட் பண்ணிட்டாங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் சந்தையில் இருக்கக்கூடிய அந்த போட்டியாளர் சமாளிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா புது புது ஒரு ஃப்ளேவர், அந்த வெரைட்டி வந்து கொண்டு வர்றாங்க. Mother Horlicks, junior Horlicks, little Horlicks என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொன்றா கொண்டு வராங்க. இது என்ன அர்த்தம் சொல்ல வரேன்னா, ஒன்ஸ் சந்தையில் என்ட்ராகிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுறாங்க, டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணிக்கிறாங்க, புது புது கான்செப்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? ஓகே, இதோட இந்த வீடியோஸ் வந்து முடியுது. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய், see you back.